இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு அளித்த அந்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி, என்னுடைய வார்த்தையிலே ஏதாவது தடிமனான வார்த்தைகள் என்னுடைய பயான்களிலே ஏற்பட்டிருக்குமானால் நான் பொது சமூகத்திலே நின்று கேட்கிறேன். இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ள காரணத்தினால் சில தடித்த வார்த்தைகளை நான் உபயோகித்திருந்தால் அல்லாஹ்வுக்காக என்னை மனம் பொருந்துங்கள், என்னை மன்னியுங்கள். அல்லாஹு மனிதன் மனம் வேதனைப்பட்டால் அந்த மனிதன் மன்னிக்காதவரை அல்லாஹு மன்னிக்க மாட்டான். எனவே உங்களுடைய அத்துணை பேரிடத்திலே இருந்தும் என்னுடைய வார்த்தைகளிலே என்னுடைய செயல்களிலே ஏதாவது தவறு இருந்தால் அல்லாஹ்வுக்காக நீங்கள் மன்னியுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, எங்களது சகோதரர்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய தான தர்மங்களை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு நீங்கள் செய்வீர்களாக. அன்பான சகோதரர்களே, துவா ஓதிவிட்டு கலையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுபான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வஷஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.